பிரியமானவர்களே, யோவான் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், யோவான் 20:15.
இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்றார். அவள் அவரை தோட்டக்காரன் என்று எண்ணி, ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்வேன் என்றாள்.
அவரை நோக்கி, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்கிறார். ஸ்திரீயே, ஸ்திரீயே என்பது இந்த சம்பவத்தின் மூலமாக பார்க்கும் பொழுது மகதலேனா மரியாளை அவர் ஸ்திரீயே என்று அழைக்கிறார். ஆனால் இன்று புதிய ஏற்பாட்டின் சபையாகிய நம்மை பார்த்தும் அவர் ஸ்திரீயே என்று அழைக்கிறார். ஏனென்றால் புதிய ஏற்பாட்டின் சபை மணவாளனான இயேசு கிறிஸ்துவினுடைய மணவாட்டி. நாம் இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டியான சபையார். நம்மை பார்த்தும் அவர் ஸ்திரீயே ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறார். யாரை தேடுகிறாய் என்று கேட்கிறார். அவர் கேட்கக்கூடிய நிலையில் நாம் இருக்கின்றோமா என்பதுதான் இன்றைய கேள்வி. இந்த 40 நாட்களாக நாம் அவருடைய பாடுகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், தியானித்துக் கொண்டிருக்கிறோம், உபவாச ஜபத்தில் இருக்கிறோம். ஆனாலும் அவர் கேட்கிற பிரகாரமாக ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்ற கேள்வி நமக்கு பொருந்துமா? பிரியமானவர்களே, சபையாகிய நாம் அழுது தேடிக்கொண்டிருக்கிறோமா, அதுவும் இயேசு கிறிஸ்துவை தேடிக்கொண்டிருக்கிறோமா என்பதுதான் இன்றைய கேள்வி. அல்லது அப்படி தேடாமல் உன்னத பாட்டில் சொன்ன பிரகாரம் என் நேசர் கதவை தட்டுகிற சத்தத்தை நான் கேட்டேன் என்று அந்த மணவாட்டி கூறுவதைப் போல் நாம் கூறிக்கொண்டிருக்கிறோமா? உன்னத பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மணவாளன் வந்து மணவாட்டியின் கதவை தட்டுகிறார். மணவாட்டி என்ன செய்ய வேண்டும்? மணவாளனுடைய வருகைக்காக எப்பொழுதும் ஆயத்தமாக காத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த மணவாட்டி என்ன செய்கிறார்? நான் இப்பொழுதுதான் வீட்டிற்கு வந்து படுக்கையில் படுத்து விட்டேன், இப்பொழுதுதான் என் ஆடையை கழட்டி விட்டேன், இப்பொழுதுதான் என் பாதத்தை கழுவி சுத்தம் செய்து விட்டேன், இனி நான் மறுபடியும் எழுந்து போய் கதவை திறக்க வேண்டுமா என்று அவர் தர்க்கம் செய்து கொண்டிருக்கிறார், முணுமுணுத்து கொண்டிருக்கிறார். அப்படி முணுமுணுத்து அவர் கதவை திறக்கும் பொழுது கதவை தட்டிய மணவாளன் அங்கே இல்லை. ஏனென்றால் மணவாட்டி கதவை திறக்கும் பொழுது அங்கு மணவாளன் இருக்க வேண்டியது அவசியம் இல்லை. மணவாளன் கதவை தட்டும் பொழுது மணவாட்டி திறக்க வேண்டும். இதைத்தான் 10 கன்னிகைகளுடைய வரலாறு நமக்கு சொல்லுகிறது. 10 கன்னிகைகளில் 5 கன்னிகைகள் ஆயத்தமாக இருந்தார்கள். மணவாளன் வந்தவுடன் அவரோடு அவர் இணைந்து சென்று விட்டார்கள். ஆனால் இங்கே இந்த மணவாட்டி காரணம் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். கதவை திறப்பதற்கு ஒரு காரணம் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். அவள் நித்திரை செய்கிறாள். ஒரு வசனம் சொல்லுகிறது, நான் நித்திரை பண்ணினேன். உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது, கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன் என்கிறது. இந்த வார்த்தை ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது. இதனுடைய அர்த்தம் என்ன? அவள் படுத்திருக்கிறாள், உறங்கவில்லை, விழித்திருக்கிறாள் என்றால் அது அவருடைய சோம்பேறித்தனத்தை காட்டுகிறது. பிரியமானவர்களே, இப்பொழுது இந்த சபையை தேவன் சபையிலிருந்து வெளியே கதவை தட்டுகிறார். நான் வெளியிலிருந்து கதவை தட்டுகிறேன், இதோ வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன் என்று வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். சபையானது அதை திறந்தால் சபைக்குள் தேவன் வருவார். நம்முடைய சபை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? நாம் உறங்கிக் கொண்டு உள்ளத்தில் விழித்துக் கொண்டிருக்கிறோமா? அல்லது தேவன் தட்டும் பொழுது சபையை திறந்து அவரை வரவேற்க காத்திருக்கிறோமா? எப்படிப்பட்ட சபையாக இருக்கிறோம்? உறங்கிக் கொண்டிருக்கிற சபையாக இருக்கிறோமா? அல்லது முறுமுறுத்து கொண்டு இருக்கும் சபையாக இருக்கிறோமா? அல்லது வாக்குவாதம் பண்ணி கொண்டு இருக்கிற சபையாக இருக்கிறோமா? எப்படிப்பட்ட சபையாக இருக்கிறோம்? பிரியமானவர்களே, எபேசு சபைக்கு சொல்லுகிறார் தேவன் வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், ஆதியிலே நீ கொண்டிருந்த அன்பு இப்பொழுது உன்னில் இல்லை என்று வருத்தப்படுகிறார். மேலும் அவர் சர்தை சபைக்கு சொல்லுகிறார். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், நீ அனலும் இல்லை குளிரும் இல்லாமல் இருக்கிறாய் என்று சொல்கிறார். உன்னிடத்தில் அனலும் இல்லை குளிரும் இல்லை. ஒருவேளை அனல் இருக்குமானால் நீ என்னுடைய பிள்ளையாக இங்கே சாட்சியாய் ஜீவிப்பாய். அல்லது உன்னிடத்தில் அனல் இல்லாமல் குளிர் இருக்குமேயானால் நீ இந்த உலகத்தரை போல வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உன்னிடத்தில் ஒன்றுமே இல்லை, அனலும் இல்லை குளிரும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கை வீணானது. உன் கிரியைகள் தேவனுக்கு முன்பாக நிறைவானதாக இல்லை என்று சபையை பார்த்து சொல்கிறார். சர்தை சபையை பார்த்து சொல்கிறார், உன்னுடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பாக நிறைவாய் இல்லை, அரைகுறையாய் இருக்கிறது உன்னுடைய பக்தி வாழ்க்கை. பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்ட சாட்சி வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஏனென்றால் ரட்சிக்கப்பட்டும் தொழுது கொண்டு வருகிறோம். ஆண்டவருடைய எதிர்காலத்தை, ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை சந்திக்கப் போகிறோம். அவரை சந்திக்கப் போகும் நிலையில் இருக்க நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதான வாழ்க்கையாக இருக்கிறது? அது நிறைவான வாழ்க்கையாக இருக்கிறதா அல்லது அரைகுறைவான வாழ்க்கையாக இருக்கிறதா என்று நம்மை நாமே சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, அதைத்தான் கேட்கிறாய். நீ ஏன் அழுகிறாய் ஸ்திரீயே, நீ யாரை தேடுகிறாய் என்று கேட்கிறார். சபையாகிய நாம் இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடுகிறோமா? அதுவும் கண்ணீர் விட்டு தேடுகிறோமா? பிரியமானவர்களே, மகதலேனா மரியாள் ஆண்டவரை தேடினார். எந்த ஆண்டவரை தேடினார்? அவள் கண்கூடாக பார்த்தாள். இயேசு கிறிஸ்துவை கொலை செய்தார்கள். அந்த சிலுவையின் அருகே அவள் நின்றிருந்தாள். இயேசு மரித்ததை பார்த்தாள். இயேசுவை அடக்கம் செய்யும் பொழுது அவள் உடனே இருந்தாள். இப்படி அவர் மரித்ததையும் அடக்கம் செய்ததையும் பார்த்து இறந்துவிட்ட இயேசுவை மகதலேனா மரியாள் கண்ணீரோடு தேடுகிறார். ஆனால் நாம் மகதலேனா மரியாளை விட மேலானவர்கள். எப்படி என்றால், நம்முடைய கையில் இப்பொழுது வேதம் இருக்கிறது. நம்முடைய கையில் இருக்கும் வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது, அவர் நமக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், ஆனாலும் 3 நாளில் அவர் உயிர்த்தெழுந்தார். ஆனால் இது மகதலேனா மரியாளுக்கு தெரியாது. ஆனாலும் தெரியாவிட்டாலும் மரித்த கிறிஸ்துவை அவர் கண்ணீர் விட்டு தேடுகிறார். நாம் உயிருள்ள தேவனை அறிந்திருக்கிறோம். நாம் உயிருள்ள தேவனை தேடுபவர்களாக இருக்கிறோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மரித்த கிறிஸ்துவையே அவர் கண்ணீர் விட்டு தேடுவாளானால் உயிருள்ள தேவனை நாம் எப்படி தேட வேண்டும்? கண்ணீரோடு தேட வேண்டும். ஏனென்றால் மகதலேனா மரியாள் கண்ணீர் விட்டு தேடினார். அவள் கண்ணீர் அவளுக்கு பலனளித்தது. எப்படி என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவள் முன் நின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு முதல் முதலாக காட்சியளித்தது மகதலேனா மரியாளுக்கு. காரணம், அவள் கண்ணீர் விட்டு தேடினாள். அந்த கண்ணீரின் ஜெபம் அவளுக்கு பலனளித்தது. தேவன் அவள் முன் வந்து காட்சி கொடுத்தார். மரியாளே என்றார். அவள் புரிந்து கொண்டாள், இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தேவன் அவளுக்கு கொடுத்தார். அந்த பாக்கியத்தை அவளுக்கு பெற்றுத்தந்தது அவர் கண்ணீர் சிந்தி ஜெபித்த ஜெபம்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, யாக்கோபும் கண்ணீர் விட்டு அழுது போராடினான் என்று வேதத்தில் பார்க்கின்றோம். நாம் நமக்கு தெரிந்த பகுதிதான் ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது யாக்கோபு தேவனிடம் போராடி ஜெபித்தான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த போராடி ஜெயித்தது என்பது என்ன? அவன் எப்படி போராடினான்? யாரிடம் போராடினான்? அவன் கர்த்தரிடம் போராடினான். ஏனென்றால் ஆதியாகமம் 32:30 வசனம் சொல்லுகிறது.
அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய்க் கண்டேன், உயிர் தப்பிப் பிழைத்தேன் என்று சொல்லி, அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான்.
ஆம் பிரியமானவர்களே, அவன் சொல்லுகிறான், நான் தேவனை முகமுகமாக கண்டேன் என்கிறார். அப்படி தேவனை முகமுகமாக கண்டவன் தேவனிடம் மனிதன் போராட முடியுமா?
ஆனால் வேதம் சொல்லுகிறது அவன் போராடினான் என்று. அந்த போராடினான் என்பதற்கு அர்த்தம் இன்னொரு வேத பகுதி நமக்கு எடுத்து சொல்கிறது. ஓசியா 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்கிறது அவன் எப்படி போராடினான் என்று.
அவன் தூதனானவரோடே போராடி மேற்கொண்டான். அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். பெத்தேலிலே அவர் அவனைக் கண்டு சந்தித்து அவ்விடத்திலும் நம்மோடு பேசினார்.
ஆம் பிரியமானவர்களே, அவன் ராம் முழுவதும் அழுது கெஞ்சி போராடினான் என்று ஓசியா தீர்க்கதரிசி யாக்கோபை பற்றி சாட்சி கொடுக்கிறார். யாக்கோபின் ஜெபம் எப்படிப்பட்டதாக இருந்தது? எப்படி போராடினான்? அழுது கெஞ்சி போராடினான். அப்படியானால் அவன் கண்ணீர் விட்டு போராடினான். எனவே தேவன் அவனை விட்டு விலகாமல் இருந்தார். தேவன் சொல்கிறார், பொழுது விடிந்து விட்டதை, நான் போக வேண்டும், என்னை விட்டுவிடு. என்னை விட்டுவிடு என்றால் என்ன? நீ அழுவதை நிறுத்திவிடு, உன் கண்ணீரை நிறுத்திவிடு. அவனுடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு தேவன் கனம் பண்ணுகிறார். கனம் பண்ணி அவனோடு இருந்து அவனை ஆசீர்வதித்து செல்கிறார். இப்படியாக கண்ணீரின் ஜெபம் யாக்கோபையும் ஆசீர்வதித்தது. பிரியமானவர்களே, தேவனை முகமுகமாக கண்டேன் என்று அவனே சாட்சி சொல்லுகிறான். இன்னொரு புதிய ஏற்பாட்டில் இன்னொரு கண்ணீர் ஜெபம் ஒரு பலனை அளிக்கிறது. லாசரு பற்றி நமக்கு அனைவருக்கும் தெரிந்ததே. லாசரு என்பவன் மார்த்தாள் மரியாளின் சகோதரன். அவன் இறந்துவிட்டு 4 நாள் கழித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவனை உயிர்ப்பிக்கிறார். இந்த சரித்திரம் நமக்கு எல்லாம் தெரிந்த சரித்திரமே. நிறைய முறை இதை பிரசங்கத்தில் கேட்டிருக்கிறோம். ஆனால் இதிலும் ஒன்று தேவன் இன்று நமக்கு ஒரு சத்தியத்தை விளங்க பண்ணுகிறார். மார்த்தாளும் மரியாளும் ஆண்டவரிடத்தில் ஒரே ஒரு வசனத்தை பேசுகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்த்தாளிடம் மறுமொழியாக வேத வசனத்தை பேசுகிறார். மரியாளிடம் உடனே அதை செயல்படுத்துகிறார். அதாவது லாசருவை உடனே எழுப்புகிறார். இயேசு கிறிஸ்து 4 நாள் கழித்து அந்த ஊருக்கு வருகிறார். உடனே அதை தெரிந்து மார்த்தாள் ஓடிப்போய், என் ஆண்டவரே, நீ இங்கே இருப்பீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். யோவான் 11:21. யோவான் 10.
மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான்.
இப்படியாக மார்த்தாள் கூறுகிறார். இதே வசனத்தை தான் மரியாளும் சொல்கிறார். யோவான் 11:32.
இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றாள்.
பிரியமானவர்களே, இந்த 2 பேரும் ஒரே ஜெபத்தை ஏறெடுக்கின்றார்கள் தேவன் கிறிஸ்துவிடம். ஆனால் மார்த்தாள் சொல்லும் பொழுது தேவன் வேத வசனத்தை சுட்டி காட்டுகிறார். மரியாள் சொல்லும் பொழுது அவனை எங்கே வைத்தீர்கள், நான் உயிரோடு எழுப்புகிறேன் என்கிறார். ஏன் இந்த வித்தியாசம்?
இருவரும் ஒரே வசனத்தை பேசினார்கள். ஆண்டவரே, நீ இங்கே இருந்து இருப்பீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று இருவரும் சொன்னார்கள். ஆனால் ஒருவனின் வார்த்தைக்கு தேவன் உடனடியாக பதில் கொடுக்கிறார். அவனை எங்கே வைத்திருக்கிறீர்கள்? லாசருவே எழுந்து வா என்கிறார். இதற்கு காரணம் என்ன? பிரியமானவர்களே, அதே அதிகாரம் வசனம் 33, 34 அதற்கு பதிலளிக்கிறது.
அவர் அழுகிறதையும் அவனோட கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து, அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். ஆண்டவரே, வந்து பாரும் என்றார்கள்.
பிரியமானவர்களே, இங்கே மார்த்தாள் அந்த வார்த்தையை இயேசுவிடம் கேட்கும் பொழுது அவள் அழுது புலம்பி கேட்கவில்லை. அதே வசனத்தை மரியாள் கேட்கும் பொழுது கண்ணீரோடு கேட்கின்றாள். அவள் கேட்கும் பொழுது, அழுது புலம்பி கேட்கும் பொழுது அவளோடு இருந்த ஜனங்களும் அழுதார்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இந்த மரியாளின் கண்ணீரையும் அவளோடு இருந்த ஜனங்களின் கண்ணீரையும் பார்த்த இயேசு உடனே செயல்படுத்துகிறார். கண்ணீரின் ஜெபத்திற்கு எவ்வளவு பலன் இருக்கிறது என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நீ ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று தேவன் நம்மை இன்றும் பார்த்து கேட்கிறார். நாம் இயேசுவை தேடுகிறோமா, அதுவும் கண்ணீரோடு தேடுகிறோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணீரோடு தேடுவோமானால் நம் வாழ்வில் இயேசு வருவார். நமக்கு முன்பே இயேசு நிற்பார். நமக்கு முன்பே நின்று நம்மை பெயர் சொல்லி அழைப்பார். அல்லது நம் வாழ்வில் இயேசுவின் வல்லமை நடைபெறும். நம்முடைய வாழ்வில் இயேசுவின் அதிசயங்கள் நடைபெறும். நம்முடைய வாழ்வில் உள்ள தீராத பிரச்சனைகள் தீர்ந்து நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். எப்பொழுது? நாம் கண்ணீரோடு தேவனை தேடும் பொழுது, நாம் கண்ணீரோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடுவோமானால் கண்ணீரின் ஜெபம் தேவனை நம்முன் நிறுத்தும். இது ஒரு நிலை. கிறிஸ்துவர்களாகிய நமக்கு, ரட்சிக்கப்பட்ட மக்களாகிய நமக்கு நம்முடைய தேவனை நம்முடைய கண்முன் நிறுத்துவதற்கு ஒரு காரணம் கண்ணீரின் ஜெபம் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. இப்படியாக நாம் கண்ணீர் விட்டு நம்முடைய சாதனையை சாதித்து விட்டால் போதுமா? நம்முடைய வாழ்க்கை அது மட்டும் போதுமா? இல்லை என்கிறது வேதம். எப்பொழுது நீ கண்ணீர் விட்டு தேவனை உன்முன் நிறுத்தினாயோ, இனி அடுத்த நிலை நீ முன்னேற வேண்டும். உன்னுடைய பக்தி வாழ்க்கையில் நீ அடுத்த நிலை முன்னேறி செல்ல வேண்டும். அது என்னவென்றால், நீ தேவனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இவ்வளவு நேரம் கண்ணீர் விட்டு ஜெபித்தால் தேவன் நம்முன் வந்து நிற்பார். ஆனால் இந்த நிலை மாறி நாம் பக்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் நாம் தேவன் முன்பாக நிற்க வேண்டும். தேவனுடைய சன்னதிக்கு நாம் செல்ல வேண்டும். தேவன் எங்கிருக்கிறாரோ அங்கு நாம் செல்ல வேண்டும். தேவனை தேடி செல்ல வேண்டும். தேவனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, கண்ணீர் விட்டு அழுது புலம்பி நாம் தேவனை நம் முன் அழைக்கலாம். அது முடிகிற காரியம்தான். ஆனால் தேவனுக்கு முன்பாக நாம் நிற்பது என்பது அது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஏனென்றால் நாம் எந்த அளவுக்கு தேவனுக்குள் வளருகிறோமோ, எந்த அளவுக்கு தேவனோடு நாம் ஐக்கியப்பட்டு வாழ்கிறோமோ, அந்த அளவின்படிதான் நாம் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியும். பிரியமானவர்களே, 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
பிரியமானவர்களே, இங்கே எலியா தீர்க்கதரிசி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அதாவது அவர் தன்னை அறிமுகப்படுத்துகிறார். நான் யார் என்று சொல்லுகிறார். அவர் கர்த்தருக்கு முன்பாக நிற்கின்ற நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அவர் எவ்வளவு தைரியமாக இதை சொல்லுகிறார். அவர் எவ்வளவு ஐக்கியமாக தேவனோடு ஐக்கியம் கொண்டிருந்தார், தேவனோடு உறவு கொண்டிருந்தார். அவர் இப்படியாக அவர் அந்த வார்த்தையை சொல்ல முடியும். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் சொல்லுகிறேன். எலியா என்பவன் கர்த்தருக்கு முன்பாக நிற்கின்ற மனிதனாக காணப்பட்டான். காரணம், அவன் வாழ்க்கை தேவனுக்குள் இருந்தது. பிரியமானவர்களே, நமக்குள் தேவன் இருப்பதை விட தேவனுக்குள் நாம் இருக்க வேண்டும். நமக்குள் கிறிஸ்து இருப்பதை விட கிறிஸ்துவுக்குள் நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நம்முடைய சிந்தனைகள் இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நம்முடைய வார்த்தைகள் இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நம்முடைய பார்வைகள் இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும். இதுதான் சாட்சியுள்ள வாழ்க்கை என்கிறது. இப்படியாக எலியா சொல்வதைப் போல நம்மால் சொல்ல முடியுமா? தேவனுக்கு முன்பாக நிற்கும் நான் என்று என்னால் சொல்ல முடியுமா? நாம் சற்று சிந்தித்து இதற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவனே, உமக்கு முன்பாக நான் நிற்க தகுதியற்றவன், ஆனாலும் உமக்கு சித்தமானால் என்னை மாற்றி உம்முடைய அருகிலே நிற்கும் மனிதனாக என்னை மாறச் செய்யும் என்று நாம் வேண்டும் பொழுது தேவன் நம்மையும் மாற்றி அவர் முன்பாக நிறுத்துவார். பிரியமானவர்களே, மோசே கர்த்தருக்கு முன்பாக நின்றான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், மோசே கர்த்தருக்கு முன்பாக நின்றான். தேவ உறவில் அவன் வளர்ந்து கொண்டே இருந்தான். பிரியமானவர்களே, நாம் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது,
அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு, அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
பிரியமானவர்களே, கர்த்தர் நம் முன் நிற்கும் பொழுதும், கர்த்தர் அனுப்புகிற பரிசுத்த ஆவியானவர் நம் வாழ்வில் வரும் பொழுதும் நமக்குள் சில மாற்றங்கள் ஏற்படும். அது ரொம்ப அதிசய மாற்றங்களாக இருக்காது, ஆனாலும் ஆசீர்வாதத்துக்குரிய மாற்றங்களாகத்தான் இருக்கும். அது எப்படி என்றால், பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அப்போஸ்தலர்கள் அது அவர்களுக்கு பாக்கியமானது. அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசினார்கள், அவர்கள் சத்தியத்தை பிரசித்தம் பண்ணினார்கள், இயேசு கிறிஸ்துவே தேவன் என்று பறைசாற்றினார்கள். இதையெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள் வந்ததனால் அவர்களில் ஏற்பட்ட மாற்றம். அது மட்டும் போதுமா? நாம் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும் பொழுது ஏற்படும் மாற்றங்கள் இப்படி என்றால், நாம் பரிசுத்த ஆவிக்கு உள்ளானால் எப்படி நாம் கர்த்தருக்கு முன்பாக நிற்கும் பொழுது, அதே போல நாம் பரிசுத்த ஆவிக்கு உள்ளானால் நம்முடைய வாழ்க்கையில் என்ன ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது, வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்கிறது.
உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ, வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்தச் சிங்காசனத்தின்மேல் ஒருவர் வீற்றிருந்தார்.
பிரியமானவர்களே, இங்கே யோவான் எழுதுகிறார், எனக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருந்தது என்று அவன் எழுதவில்லை, நான் பரிசுத்த ஆவிக்குள்ளானேன். அவன் ஆவிக்குள்ளானதும் எங்கே சென்றானாம்? தேவாதி தேவன் இரட்சகர் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக பரலோகத்தில் நின்றான் என்று வேதவசனம் சொல்கிறது. பரிசுத்த ஆவி நம்மிடத்தில் வரும் பொழுது நமக்குள் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும், இந்த உலக வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் பரிசுத்த ஆவிக்குள் நாம் செல்லும் பொழுது, நாம் ஆவிக்குள்ளானால் நாம் உயர்த்தப்படுவோம். பரலோக சிங்காசனத்தின் முன்பாக நான் நிற்க கண்டேன் என்று யோவான் சொல்லுகிறார். பிரியமானவர்களை, இன்னும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமானால், யோவானிடம் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். வேதம் முழுவதும் பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு எழுதப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் யோவானிடம் பரிசுத்த ஆவியானவர் இறங்கிய பொழுது யோவான் சுவிசேஷத்தை எழுதினார். யோவான் சுவிசேஷம் என்பது இயேசுவின் சரித்திரம், இந்த உலகத்தில் நடந்த சரித்திரம், இயேசுவின் பாடுகளையும் அவர் பிறப்பையும் பற்றி குறித்து எழுதினார். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவிக்குள் யோவான் இணைந்த பொழுது உலகத்தின் முடிவை அவன் வெளிப்படுத்துகிறான். வெளிப்படுத்த விசேஷம் முழுவதும் இந்த உலகம் எப்படி முடிய போகிறது என்பதை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். யோவான் பரிசுத்த ஆவிக்குள்ளானதே.
பிரியமானவர்களே, இதே பிரகாரம் மோசேயுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது மோசேக்கு முன்பாக கர்த்தர் இருந்தார். யாத்ராகமத்தில் பார்க்கிறோம், மோசேயை அழைத்து அவனுடைய அவர் பயணம் செய்கிறார். மோசேக்கு முன்பாக கர்த்தர் இருந்த பொழுது மோசேக்கு என்ன கிடைத்தது? மன்னா கிடைத்தது. கற்பாறையிலிருந்து நீர் கிடைத்தது. மன்னா நம்முடைய பசியை போக்கியது. மன்னா ஒரு நாள் பசியை போக்கியது. பாறையிலிருந்து வந்த நீர் தாகத்தை தீர்த்தது. ஆனால் மீண்டும் மீண்டும் நமக்கு தாகம் வரும், மீண்டும் மீண்டும் பசி வரும். ஆக கர்த்தர் மோசேக்கு முன்பாக இருக்கும் பொழுது மோசேயுடைய வாழ்க்கையில் உலகத்தின் ஆசீர்வாதத்தை தந்தார், மன்னாவை தந்தார், கற்பாறையிலிருந்து நீரை கொடுத்தார். ஆனால் மோசே கர்த்தருக்கு முன்பாக போய் நிற்கின்றான். சீனாய் மலையிலே கர்த்தருக்கு முன்பாக மோசே நிற்கும் பொழுது அங்கே என்ன கொடுத்தார் தெரியுமா? நியாய பிரமாணம் என்னும் 10 கற்பனையை கொடுத்தார். தேவனுக்கு முன்பாக எப்படிப்பட்ட சுத்த வாழ்க்கையை, பக்தி வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்ற 10 கற்பனைகளை கொடுத்தார். பிரியமானவர்களே, நம்மையும் தேவன் இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் தேவன் அழைத்திருக்கிறார். நம் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தேவன் தம்முடைய திட்டங்களை வைத்திருக்கிறார். அந்த திட்டங்கள் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள ஆவலாக வேதத்தை தேட வேண்டும். நாம் தேடி ஜெபித்து கேட்போமானால் தேவன் நமக்கு வெளிப்படுத்துவார். அந்த வெளிப்படுத்தும் காரியங்கள், தேவனுடைய திட்டங்கள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? மன்னாவை போலவும் நீரை குடிக்கும் நீரை போலவும் இல்லாமல் சத்திய பாதையிலே வழிநடத்தும் கற்பனைகளாக நாம் மேலானவைகளை நாட வேண்டும். அப்படிப்பட்ட மேலானவைகளை தேவன் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வைத்திருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கின்றேன். அதை நாம் ஒவ்வொருவரும் கேட்டு தேவனிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுக்கேற்ற பிள்ளைகளாக நாம் வாழ முடியும். பிரியமானவர்களே, நாம் மேலான காரியங்களை தேவனிடத்தில் தேட வேண்டும். தேவனுடைய உன்னதமான காரியங்கள் அறிந்து கொள்ள நமக்கு தாகம் வேண்டும். நமக்கான தேவ திட்டம் ஏது, அது அரிய தாகம் என்ன? கர்த்தர் நமக்கு முன்பாக நிற்பது ஒரு நிலை, நாம் கர்த்தருக்கு முன்பாக நிற்பதும் இன்னொரு நிலை. ஆனாலும் இன்னும் நாம் வளர வேண்டும் என்றால் இன்னொரு நிலையை வேதம் நமக்கு சொல்கிறது. பிரியமானவர்களே, இன்னொரு மேலான நிலை உண்டு. அதை மத்தேயு 8ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அடுத்த நிலை என்ன? நமக்கு முன்பாக கர்த்தரை நிறுத்தினோம் நம்முடைய கண்ணீரின் ஜெபத்தினால். கர்த்தருக்கு முன்பாக நாம் நின்றோம், நாம் கர்த்தருக்குள் வளர்ந்ததால். ஆனால் அதற்கும் மேலான இன்னொரு காரியத்தை நாம் செய்ய வேண்டுமா? என்னவென்றால், நீர் எங்கே போனாலும் உம்மை நான் தொடருவேன்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கே போனாலும் நாம் அவர் பின் செல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலை. மூன்றாவது நிலை மாற வேண்டும். முதலாவது நிலை, நம் முன் நாம் இயேசுவை நிறுத்தினோம். இரண்டாவது நிலை, இயேசுவு முன் நாம் நிற்கிறோம். மூன்றாவது நிலை, அவர் எங்கே சென்றாலும் நாம் அவருக்கு பின் செல்ல வேண்டும். மத்தேயு சொல்லும் இந்த வசனம், நீர் எங்கே போனாலும் உம்மை நான் தொடருவேன். இங்கே பின்மாற்றம் ஒன்றும் இல்லை. உங்களோடு நான் கொஞ்சம் தூரம் வந்து பின்வாங்கி சொல்லுவேன் என்று அவன் சொல்லவில்லை. நீ எங்கே போனாலும், எவ்வளவு தூரம் போனாலும், அது எப்படிப்பட்ட நிலையாக இருந்தாலும் நான் உம்மை தொடருவேன். ஆம் பிரியமானவர்களே, இதுதான் தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கும் பக்தியான வளர்ச்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஆண்டவரை கண்ணீர் விட்டு அழுது கூப்பிடுவது மட்டுமல்ல, அல்லது ஆண்டவருடைய பாதத்தில் நாம் சென்றடைவது மட்டுமல்ல, ஆண்டவரை எப்பொழுதும் பின்தொடர்ந்து வாழ்பவர்களாக நாம் காணப்பட வேண்டும்.